மற்றும் ஒரு அண்மை செய்தி. மதுரையில் உள்ள பள்ளிகள் மற்றும் மழலையர் பள்ளிகளில் அனுமதியின்றி கோடைக்கால பயிற்சி வகுப்புகள் நடத்தக்கூடாது என்று மதுரை ஆட்சியர் சங்கீதா உத்தரவிட்டுள்ளார். மதுரை கே கே நகரில் மழலையர் பள்ளியில் நான்கு வயது சிறுமி தண்ணீர் தொட்டியில் தவறி விழுந்து உயிரிழந்த நிலையில் இந்த உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அனுமதியின்றி கோடைக்கால பயிற்சி நடத்தக்கூடாது என்று மழலையர் பள்ளிகளில் கோடைக்கால பயிற்சி நடத்தக்கூடாது என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மதுரையில் உள்ள மழலையர் பள்ளிகளில் ஆய்வு மேற்கொள்ளப்படும் என்றும் ஆட்சியர் சங்கீதா தெரிவித்துள்ளார். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சல்மான் வழங்க கேட்கலாம். சல்மான், அனுமதியின்றி கோடைக்கால பயிற்சி வகுப்புகள் மழலையர் பள்ளிகளில் நடத்தக்கூடாது என்று ஆட்சியர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். இந்த உத்தரவு குறித்த மேலும் விவரங்களை பதிவு செய்யலாம்.
மதுரை மாநகர் கே கே நகர் பகுதியில் செயல்பட்ட Sri kinder garden play school என்ற பள்ளியில் என்ற மழலையர் பள்ளியில் இன்று காலை விளையாடி கொண்டிருந்த போது ஆருத்ரா என்ற நான்கு வயது சிறுமி அந்த பள்ளி வளாகத்தில் திறந்த நிலையில் அல அலட்சியமாக வைக்கப்பட்டிருந்த தண்ணீர் தொட்டிக்குள் கீழே விழுந்து அவர் உயிரிழந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் ஏற்கனவே பள்ளி தாளாளர் உள்ளிட்ட ஏழு பேர் ஏழு பேரை கைது செய்து காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் மதுரை மாவட்டத்தில் பள்ளி கல்வித்துறையின் கீழ் செயல்படும் அனைத்து வகையான அரசு மற்றும் அரசு உதவி பெறும் மற்றும் தனியார் பள்ளிகள், அதே நர்சரி, பிரைமரி, தொடக்க உயர்நிலை, மேல்நிலை பள்ளிகளில் கோடைகால விடுமுறை நாட்களில் கண்டிப்பான முறையில் செயல்படக்கூடாது என்று திட்டவட்டமாக தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும், அதே போன்று கோடைகால விடுமுறை நாட்களில் பள்ளிகளில் கோடைகால பயிற்சி வகுப்புகள், சிறப்பு வகுப்புகள், மாலை நேர வகுப்புகள் உட்பட எவ்வித நிகழ்வுகளின் பெயரில் பள்ளி குழந்தைகளை பள்ளிக்கு வரவழைக்க கூடாது. மேற்குறிப்பிட்ட நிபந்தனைகளை மீறி செயல்படும் பள்ளிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என மதுரை மாவட்ட ஆட்சித் தரப்பு ஆட்சித்தலைவர் தரப்பில் ஒரு அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கிறது. காலை இன்று காலை கே கே நகர் பகுதியில் உள்ள மழலையர் பள்ளியில் நான்கு வயது சிறுமி உயிரிழந்த விவகாரத்தின் எதிரொலியாக கோடைகால பயிற்சி வகுப்புகளுக்கு அனுமதி இல்லை எனவும் அதனை மீறி செயல்பட்டால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் கூட மாவட்ட ஆட்சியர் தரப்பில் ஒரு அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கிறது. மோனிசா.
சல்மான், தகவல்களுக்கு நன்றி.